எல்லாம் எங்க போய் தொலைஞ்சாங்க? வேன் வேற நிக்குது, இப்ப யாருக்கா வெயிட்டிங்க?
வாலுகா தாண்டா வெயிட்டிங்க.
எங்க போய் தொலைஞ்சாயா? பிள்ளையார் கோயில்ல சாமி கும்பிட்டு இருக்கான். நம்ம ஆறு மணிக்கெல்லாம் வர போய் ஆகணும். ஒவ்வொருத்தரும் ஒரு பக்கம் ஜாலியா போயிட்டு இருந்தா எப்ப போய் சேர்றது?
நான் கடவுளை கும்பிட்டு தான் போயிருந்தேன். நான் ஒன்னும் ஜாலியா சுத்த போல.
கடவுளை கும்பிட்டா பக்திம்பா, பொம்பளை பார்த்தா காதல்பா. என்ன பொறுத்த வரைக்கும் ஜாலி, ஆசை, காதல், பக்தி இதுக்கெல்லாம் ஒரே அர்த்தம் தான்டா.
நீ எப்படி வேணா எடுத்துக்கோ, ஆனா நான் எப்பவும் எங்கேயும் கடவுளை கும்பிடாம புறப்படுறது இல்ல.
கடவுள் கடவுள் சொல்றிய, அந்த கடவுள் இருக்கிறத நிரூபிச்சு காட்ட முடியுமா?
மரத்தை அடையாளம் காட்டலாம், மனுஷன் அடையாளம் காட்டலாம், ஆனா மகேஸ்வரன் அடையாளம் காட்ட முடியாது. தாய்க்கும் மகனுக்குள்ள பாசத்தையும் கணவனுக்கும் மனைவிக்குள்ள காதலையும் உருவமா நிரூபிச்சு காட்ட முடியாது. உணர்வாலதான் உணர முடியும்.
என்னடி கலாட்டாங்க? மறுபடியும் உங்க ரெண்டு பேருக்குள்ள கடவுள் இருக்காரா இல்லையாங்கிற தகராறு வந்துடுச்சு. அப்பா, ஏன்பா நம்ம ப்ரொஃபசர்ட்ட சொல்லி உங்க பிரச்சனைக்கு ஒரு பட்டிமன்றமே ஏற்பாடு பண்ண சொல்றேன். இப்ப கிளம்பலாமா? வாங்க
வாங்க டிரைவர், வண்டி எடு.
நான் தான் கையெழுத்தான் போட்டனே, காசை குடியா.
இந்தாங்க ரெண்டாயிரத்தி ரூபாய் இருக்கு, சரியா இருக்குன்னு எண்ணிக்கங்க.
எண்ணமே வேண்டியதில்லை, அதெல்லாம் கரெக்டா இருக்கும். நீயும் முன்னெச்சரிக்கையா சில்லறையா மாத்தி எத்தனையோ தடவை கொண்டாடுற, நானும் ஏதாவது கொடுப்பேன்னு. இஹி இஹினாலும் என்கிட்ட இருந்து பதில் நகி நகி நகின்னு தான் வரும்.
யோ, இந்த பணம் யார் அமைச்சிருக்காங்க தெரியுமா? அம்பாளோட கும்பாபிஷேகத்துக்காக பக்த கோடிகள் அமைச்ச பணம்.
இதுல இருந்து இந்த ஆளுக்கு ஏதாவது கொடுத்தேன்னா அம்பாள் கோவிச்சுக்கிட்டு அம்பாள் கையில என்ன வச்சிருக்கா?
தீச்சட்டி.
அதை என் தலையில போட்டான்னா
உங்க தலை வெந்து போகும். உங்க தலை மாத்திரமல்ல, இனா வாங்க நிக்கிறாரு இவர் தலையும் வெந்து போகும்.
என் தலையாவது பரவாயில்லையா, முடி இருக்கு. இது மொட்டை தலை என்ன ஆகும்?
இவர் தலையே போயிடும்.
அம்பாள் கிட்ட இருந்து அன்பளிப்பு எதையும் எதிர்பார்க்காத, ஓடிடு.
சரிங்க, நான் வரேங்க.
போ. ஏன் வர்ற?
முதலாளி நல்லா பேசி அனுப்பிச்சிட்டீங்க.
பணத்தோட வா.
ராமு, கொஞ்சம் நில்லுப்பா. உங்க வீட்டுல இருக்கிற கிழவிக்கு ஏதாவது வாங்கிக்கிடு. இந்தாப்பா.
ஐயோ ஐயோ, பிஎஸ்சி அநியாயத்தை பாரியா, அநியாயத்தை பாரியா.
ரொம்ப என்னாச்சு என்னாச்சு?
இங்க பாரியா, அஞ்சும் பத்துமா குருவி சேர்க்கிற மாதிரி நான் சேர்த்து வச்சா வீட்டுக்குள்ள இருக்கிற பணத்தை எடுத்து தர்மம் பண்றாங்க அந்த சொட்டத்தலை எனக்கு. இவன் என்ன தெருவுல கட்டிட்டு தான் போவான்.
நான் ஒண்ணும் சும்மா கொடுக்கலங்க, சுயநலத்தோட தான் கொடுத்தேன்.
என்ன பிஎஸ், இவன் என்ன சொல்றா?
இவங்க ஒண்ணும் புதுசா சொல்லலீங்க, வழக்கமா சொல்றதா சொல்றாங்க. நீங்க தெய்வ பணத்தை திருடி பணத்தை மாத்திரம் குவிக்கல, பாவத்தையும் சேர்த்து குவிக்கிறீங்க அப்படின்னு அம்மா சொல்றாங்க.
அரைஞ்சு பல்ல உடைச்சு விடுவேன்.
நீங்க செய்யற பாவத்தை எல்லாம் அவங்க தர்மம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கரைக்கிறாங்களாம்.
கரைக்கிறாளா? அது என்ன புலியா?
அதானே
நான் செஞ்ச பாவத்தை இவன் எப்படியா கரைக்க முடியும்?
அதானே.
முடியுங்கிற நம்பிக்கை தாங்க. நீங்க ஆயிரம் ரூபாய்க்கு செய்யற பாவத்தை நான் அஞ்சு ரூபாய் தர்மம் செஞ்சு குறைக்க முடியுமான்னு பாக்குறேன். நான் கொடுத்த காசுல அந்த கிழவி வயிறார சாப்பிட்டு அந்த புண்ணியவதி நல்லா இருக்கணும், அவ சுமங்கலியா இருக்கணும்னு மனசார வாழ்த்தினா என் மாங்கல்யம் நிலக்கும்னு நப்பாசுதாங்க.
ஏயா பிஎஸ், ஆயிரம் ரூபா பாவத்தை அஞ்சு ரூபா தர்மம் அழிச்சிருமுன்னு என் பொண்டாட்டி சொல்றாளே, அது முடியுன்ற?
முடிஞ்சாலும் முடியும், முடியாம போனாலும் போகும்.
இது ஒரு பதிலாயா பரதேசி? மீனாட்சி, சாமி பணத்தை என்ன நாங்க பூராவா எடுத்துக்கிறோம்? எங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான். நாங்க தான் வேற வேலைக்கே போறது இல்லையே, முழுக்க முழுக்க சாமி வேலை தானே. இப்ப நீ கட்டியிருக்கிற புடவை இத கடையில நான் வாங்கி கொடுத்தேன், இதுவும் அம்பாளுக்கு வந்ததுதான். என்ன பிஎஸ்?
ஆமாங்க, அப்படியே எடுத்துக்கிட்டாலும் எவ்வளவு எடுத்துக்கிறோம்? அஞ்சு ரூபா அம்பாளுக்கு செலவழிச்சுட்டு ஐம்பது ரூபா நாங்க எடுத்துக்கிறோம். இது தப்பா?
நீங்க செய்யற அக்கிரமங்களுக்கு கடவுள் தண்டனை கொடுக்காம விட மாட்டான்.
ஐயா வணக்கம். ஐயா
ஐயா வணக்கம். ஐயா
வாங்க வாங்க, மாரியம்மன் கோயில் பூசாரிங்க வந்திருக்காங்க பிரசாதம் கொடுக்க. பிஎஸ் வாங்கிக்க.
பூசாரி இல்லைங்க, புதுப்பட்டி கிராமத்துல இருந்து வந்திருக்கோம்.
வந்த விஷயத்த சொல்லுங்க ஐயா.
போன வருஷம் எங்க ஊர் பிள்ளையார் கோயில் நீங்க தானே கட்டி கொடுத்தீங்க.
பிள்ளையார் காணா போச்சா?
பிள்ளையார் நல்லாவே இருக்குங்க.
ஆ
இல்லைங்க, இந்த வருஷம் பேச்சியம்மன் கோயில் கட்டுறதா பேசி முடிவு எடுத்திருக்கிறோம். அந்த கோயிலையும் நீங்க தான் கட்டி முடிக்கணும்னு ஊர் ஜனங்க முடிவு பண்ணிருக்காங்க.
கோயில் கட்டுற வியாபாரி ஆகிட்டீங்க. என்ன பணம் கொண்டாந்துருக்கீங்களா?
பணத்தோட வந்திருக்கிறோம்.
வாங்கிக்கையா பணத்தை.
கொடுங்க கொடுங்க,
அத வாங்கிட்டு அந்த மூலையில உட்கார வை. கூட்டு போ, கூட்டு போ.
வாங்க அங்க போய் உட்கார்ந்து பேசுவோம். வாங்க வாங்க.
மீனாட்சி, கடவுள் கொடுப்பான்னு சொன்னிய, கடுக்கம் போட்டுக்கிட்டு வந்து கொடுக்கறானுங்க. பணம் கொண்டாந்துருக்கானுங்க, காப்பிய ரெடி பண்ண. பாக்காத போ.
டேய் அப்படியே நில்லு.
ஏன் பாட்டி?
பின்னாடி போய் குளிச்சுட்டு அப்புறமா உள்ள வா.
நான் காலையிலே குளிச்சிட்டேன் பாட்டி.
எங்க குளிச்சியோ, எங்கெல்லாம் போனியோ, யாரெல்லாம் தொட்டியோ.
அத்தை, உங்க பேர ஒண்ணும் துக்க சமாச்சாரத்துக்கு போயிட்டு வரல, தான் கூட படிக்கிற காலேஜ் பசங்க கூட உல்லாச பயணம் போயிட்டு வந்திருக்கான்.
அப்படியே போயிருந்தாலும் ஆம்பளை பசங்க மட்டுமா போயிருப்பாங்க? அது என்னமோ கே எஜுகேஷனா கோ எஜுகேஷனா, அதானே அவன் படிக்கிற காலேஜ். பொம்பளை பசங்களும் கூட தானே போயிருப்பாங்க. எவ அவ எப்படி வந்தாலோ யார் கண்டா?
எவன் எவன் எப்படி வந்தா நமக்கு என்ன வந்திருக்கு? கொஞ்சம் வாய முடிட்டு பேசாம தான் இருங்களேன்.
அம்மா, நான் குளிக்கிறதுக்காக நீங்க ஏமா சண்டை போடுறீங்க? நான் குளிச்சுட்டே வந்துடுறேன்.
சாந்தி,
படம் ரொம்ப நல்லா இருந்தது இல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னம்மா தனியா போறீங்களே, துணைக்கு நாங்க வரட்டுமா?
இது என்னடா கேள்வி? பொம்பளைங்களுக்கு எப்பவுமே ஆம்பளைங்க தானே துணை.
ஏய், என்னங்கடா மிரட்டுறீங்க? சத்தம் போட்டு ஊரை கூட்டிடுவேன். ஆமா,
ஊரே தூங்கிக்கின்னு இருக்குது, நீங்க கூப்பிட்டா யாரும் வரமாட்டாங்க.
நான் இருக்கேன்டா. கான்ஸ்டபிள்ஸ், இவங்க மூணு பேரையும் ஸ்டேஷன் கழிச்சு போங்க. அப்புறம் ஏம்மா தனியா நைட் ஷோ போயிட்டு வரீங்களா?
ஆமாங்க.
என்ன படம்மா?
மணாளனே மங்கையின் பாக்கியம்.
ஓ, மணாளனே மங்கையின் பாக்கியம், நல்ல கருத்துள்ள படம். ஆமா, உங்க மணாளன் எங்க?
வீட்ல.
ஏமா மணாளனை வீட்டை விட்டுட்டு மங்கையின் பாக்கியம் பார்க்க வந்துட்டீங்களா? எங்க தங்கி இருக்கீங்க?
சைதாப்பேட்டைங்க.
சைதாப்பேட்டை எங்கம்மா?
சின்ன குப்பம்.
ஐயோ, சின்ன குப்பம் இருட்டா இருக்குமே, கையில டார்ச் கூட இல்லாம எப்படி போவீங்க?
டார்ச் இருக்குங்க, பல்பும் பேட்டரியும் தான் இல்ல.
அதுக்கு பேர் டார்ச் இல்ல. சுப்பையா, டார்ச் லைட்லாம் கூட தான் இருக்கு.
இருக்கு சார்.
ஆளுக்கு ஒண்ணு கொடு.
ஏங்க இதெல்லாம் எப்படி திருப்பி கொடுக்கறது?
நாளை காலையில ஏ ஒன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருப்பேன். உங்க வீட்டுக்காரரை கொண்டு வந்து கொடுக்க சொல்லு.
சார், எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல சார்.
அண்ணா இருக்கான்ல?
இருக்காரு சார்.
அவனை கொண்டு வந்து கொடுக்க சொல்லு. இத பாருங்க, இனிமே துணை இல்லாம நைட் ஷோ போடுறத பார்த்தேன். ஆமா, இந்தாமா, பெண்கள் தனியா நைட் ஷோ போக கூடாதுமா, ஜாக்கிரதை.
வர்றேங்க இன்ஸ்பெக்டர் ரொம்ப நல்ல ஒரு இல்லடி.
வரேங்க.
இன்ஸ்பெக்டர் இருக்காரா?
என்ன விஷயம்?
எனக்கு ரொம்ப வேண்டியவர். நேத்து ராத்திரி என் சம்சாரம் சினிமாவுக்கு போயிருக்கு. அவர் என் சம்சாரத்துக்கிட்ட ஓ, நீங்களே உங்க இன்ஸ்பெக்டர் மட்டமா நினைக்கிறீங்களே, பேட்டரி லைட் கொடுத்து உதவி இருக்காருயா.
சம்சாரத்துக்கிட்ட? உன் சம்சாரத்துக்கிட்டையும் பேட்டரி லைட் கொடுத்தாரா?
ஊர்ல உள்ள சம்சாரத்துக்கெல்லாம் கொடுத்திருக்காரு.
போய் உட்காரியா.
துப்பாக்கியே பாதுகாக்க முடியல, நீங்க எல்லாம் எங்கேயா ஜனங்களை பாதுகாக்க போறீங்க?
போய் உட்காரு.
என்ன எல்லாரும் லைட்டை வச்சுட்டு அலைகிறானுங்க, கரண்ட நம்பலையா? உங்க சம்சாரத்துக்கு யாரு லைட் கொடுத்தது? ஏட்டையாவா?
இன்ஸ்பெக்டர்.
இவருக்கும் தெரிஞ்சவர் போல இருக்கு.
அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க சார். சார், பாதி மீசை எடுத்தாச்சு இல்ல, அப்புறம் ஏன் சார் என்ன அடிக்கிறீங்க?
ஒரு பக்கத்து மீசை ஏன் எடுத்தது தெரியுமா? ஒரு நல்ல ஆம்பளை பொண்டாட்டியை இருட்ட தனியா அனுப்பிச்சிட்டு வீட்டுல கொரட்டை விட்டு தூங்க மாட்டான். நீ வீட்டுலதான் பொண்டாட்டிக்கு புருஷனா இருக்கணும்னு ஆசைப்படுறியே தவிர வெளியில இல்ல. இத பாரியா, நீ பாதி ஆம்பளை தான். பொறுப்பை உணர்ந்து எப்ப முழு ஆம்பளை வரையோ அப்பதான் முழு மீசை வச்சுக்கலாம்.
சார், இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன் சார்.
முயற்சி செய்.
ஆமா, இந்த மீசை எப்படி வளர்க்குறீங்க?
எங்க
இங்க வளர்த்தா தான் மீசை, இங்க வளர்த்தா தாடி, அது எங்களுக்கு தெரியாதா? இல்ல மீசை இவ்வளவு பெருசா வளர்த்திருக்கீங்களே, அது எப்படின்னு?
அது ஒரு பெரிய கதை.
அத சின்னதா சொல்லுங்க.
கரடிப்பால நெய் எடுத்து தினம் தடவிக்கிறேன்.
இங்க பசும்பாலே நெய் எடுக்க முடியல.
பிரதர், நான் சாகுற வரைக்கும் இந்த மீசை எடுக்கிறது இல்லைன்னு ஒரு கொள்கை.
என்ன பிரதர்? ஆஹா, நல்ல கொள்கை. நீங்க ஒரு புது கட்சியை ஆரம்பிக்கலாம். உங்க கட்சிக்கு சின்னம் மீசையே வச்சிருங்களே.
நானும் அதைத்தான் யோசனை பண்றேன்.
அந்த ஐடியாவில தான் இருக்கீங்களா? கிழிஞ்சுது.
மீசை கிழியாது, எடுக்கணும்.
எங்களுக்கு தெரியும். ஐயோ, தெரியாதனமா மீசையை பத்தி கேள்வி கேட்டுட்டு வள வளன்னு பேசிட்டே இருக்கீங்களே, இது என்ன கட்டபொம்மை மீசையா? பொட்ட போய் வளர்க்குற மீசை. இதை நான் வரேன் சார். ஆஸ்பத்திரி மாதிரி ஆயிப்போச்சு. வணக்கம் சார். நேத்து ராத்திரி என் சம்சாரம் சினிமா பார்த்துட்டு திரும்பி வரும்போது டார்ச் லைட் கொடுத்தீங்களா? ரொம்ப நன்றி. வர்றேன் சார்.
யோ, Shut up.
இதுக்கு வாடகை வேணுமா?
ஏன் நேத்து ராத்திரி உன் பொண்டாட்டிய தனியா நைட் ஷோ காமிச்சிருக்க, நீ ஏன் கூட போல?
காசு இல்ல, போகல.
ஏன் போய் சொல்ற? காய்ச்சி குடிக்கிறதுக்கு காசு இருக்கு, குடிச்சிட்டு சீட்டாடுறதுக்கு காசு இருக்கு, இதுக்கு மட்டும் காசு இல்லையா?
குடிச்சா அவ தொல்லை பண்ணுவா, அதனாலதான் அவளை அனுப்பிச்சேன்.
நீ அவ கூட வராதான் எவ்வளவு பெரிய தொல்லை ஏற்பட்டு தெரியுமா?
என்ன,
நாலு ரோடி பசங்க வம்பு பண்ணி கையை பிடிச்சி இழுத்தானுங்க.
கூட்டிட்டு ஓடிட்டாங்களா?
நான் தடுத்துட்டேன்.
ஏன் சார் தடுத்தீங்க?
யோ, உனக்கு மான ரோசம் வெக்கம் எதுவுமே கிடையாது.
ஐயோ ஐயோ ஐயோ.
யோ, உனக்கு இந்த தண்டனை போறாது. கான்ஸ்டபிள், இவன் அழைச்சிட்டு போய் ம்
Yes sir. ஓகே சார்.
பவுடர் போட்டு அனுப்பிச்சு சொல்றாரு.
வாயா
தண்டனை தருவாங்க.
சந்தன பவுடர் போடணும்னா இழுக்காதீங்கய்யா.
வாயா.
யோ, பாதி மீசி எடுத்திருக்கு, அழாம சிரிக்கிற.
ஏன் மீசையை நினைச்சு சிரிக்கல சார், இது தும்மா துண்டு. வெளியே ஒருத்தன் முகம் பூரா மீசை வச்சிருக்கான், அவன் நிலைமையை நினைச்சு சிரிச்சேன். நீங்க யார் மீசை நினைச்சு சிரிச்சீங்க சார்?
உன் மீசையை நினைச்சுதான்.
சாகிறது வரைக்கும் எடுக்கிறது இல்லையா? உள்ள போங்க, கான்ஸ்டபிள் கத்தியும் கையுமா இருக்கிறாரு.